என் அம்மாவை பார்த்து பார்த்து மனசு வேதனை.
ஒன்றும் பண்ணாத, அப்பா அம்மாவை நான் பார்த்துக்கிறேன். கஷ்டம்னா நான் வரேன்டா.
நான் எப்படிலாம் நான் இருந்தேன், எப்படிலாம் வாழ்ந்தேன் எங்கள் அம்மா கூட, எப்படிலாம் ஸ்கூல் போனேன், எப்படிலாம் காலேஜ் முடித்தேன், முடிக்காத நிலைமைக்கு போய் சேர்ந்துட்டேன்.
ஏன்டா அழுவுற?
அக்கா விஜயக்கா, என் தம்பிக்கு தம்பியா, எங்கள் தம்பி தானே இருக்கான், அண்ணனுக்கு அண்ணனா இவன் தானே இருக்கான். சுரேஷு, ஏதோ நீ பார்த்துக்கடா அம்மாவை. ஏதோ சித்தப்பா வர முடியாது அங்கேருந்து. ஏதோ சித்தப்பா நீ ஒரு மாதத்துக்கு ஒரு முறை தானே வருவே, ஒரு வாரத்துக்கு ஒரு முறை வருவே, ஏதாவது ஆபத்துன்னா வருவே சித்தப்பா.
ஆ ஆமாடா, ஆமாமாடா, கண்டிப்பாக வரேன்டா.
ஏதோ உன் கையில் நான் எப்படி ஒப்படைக்க முடியும்? ஏதோ சந்தோஷம் இல்லாத கதியில் போயிட்டு ஏதோ
நான் என்ன பண்ணேன்? எதனா தப்பு பண்ண குறை வச்சுருந்தா ரமணி, நான் என்ன வேறு ஹாஸ்பிட்டலுக்கு சேர்த்துருக்கலாமா?
எந்த ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாலும் நிம்மதி இல்லாத கதியில் ஆளாக்கிட்டே. ஏதோ எத்தனை ஹாஸ்பிட்டலில் என்னை கொண்டு போய் என் மாமா கூட சேர்த்தாங்க. மாமா, என் அத்தை பையன் மாமா, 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 ஏதோ என்னைக்கு பார்க்க போகிறேன்?
ம்.
அத்தை வரல என்னை பார்க்க, ஏதோ மாமா வரல என்னை பார்க்க, என் மச்சானுங்க எங்கள் சின்ன மச்சான். எந்த நிலைமைக்கு கதியாட்ட பற்றி. அப்பா, அப்பா, அம்மா, அம்மா,
ரம்னி.
ஆ, சொல்லு ரம்னி.
ஆசையில் தான் நான் பார்த்துக்கிட்டேனே, உங்களோட நான் இருக்கணும்னு நினச்சி பார்த்தேன். அத்தனை ஆசையும் மறந்து ஏதோ இந்த மண்ணுக்குள்ளே என்னை எப்படிப்பா சுட்டு கொல்ல பார்த்தாப்பா.
ரம்னி.
அப்பா எனக்கு சுட்டு எப்படிப்பா பார்த்தாப்பா. அப்பா என்னை சின்ன அடி கூட அடிக்காம என்னை வளர்த்து ஆளாக்கி அம்மா என்னை படிக்க வச்சு எனக்கு அட்மிஷன் ஃபீஸ் கட்டி ஏதோ எங்கள் அக்கா பிரகாரம் எங்கள் மாமா கூட, அக்கா எங்கள் மாமா அத்தனை ஆசையும் நான் காட்டி எங்கள் அக்கா இருக்காங்க, நான் இருக்கேன் ஏதோ அப்படின்ற காரணத்தை வச்சு வீடு கட்டி வாசல் கட்டி என்ன பிரயோஜனம் பாப்பா? அப்பா இனிமேல் யார் நான் வாழப்போறேன்னா?
சொல்லு.
ஏதோ நான் வாழப்போறேனாப்பா? ஏதோ எந்த நிலைமைக்கு எனக்கு கல்யாணம் பண்ணாமல் காட்சி பண்ணாமல் எனக்கு இறந்துட்ட கல்யாணம் பண்ணி வழி அனுப்பிச்சிட்டியா பாப்பா.
மருமக பிறக்கிறாளே ரம்னி.
அப்பா ஏதோ நான் வரேன்ப்பா. ஏதோ வரணும்னு சொன்னால் இந்த அம்மன் சன்னிதானத்தில் என்னை விட மாட்டேங்குது பாப்பா. அப்பா நான் உன்னை கொன்னுட்டேன், நான் உன்னை கொன்னுட்டேன்னு சொன்னால் அந்த புற்றினோட சுவையில் நிம்மதியில்லா கதியில் ஆளாக்கியிருக்குது. அந்த புற்றினோட சுவையில் தான் இது பூந்துருக்குது பாப்பா. அப்பா, அப்பா எனக்கு என்ன தெரியல, சுரேஷ் காலில் கச்சவெல்லாம் இருந்தது, புரியுதா இல்லையா?
சொல்லு ரம்னி, சொல்லு ரம்னி. ஆ.
ஏதோ தெரியல, சுருக்குன்னு சொல்றதை நான் பார்த்தேன். ஏதோ அதுக்குள்ளே ரத்தம் கொட்டிச்சு, புரியுதா இல்லையா?
சொல்லு ரம்னி, சொன்னது
ஏதோ வீட்டுக்குள்ளே வரும்போதெல்லாம் எனக்கு கண்ணு ஏதோ நிம்மதி இல்லாத கதியில் ஆளாச்சு பாப்பா. அப்பா, அப்பா எந்த நிலைமைக்கு கதியாயிட்டே சந்தோஷம் இல்லாத கதியில் மாறிட்டேன்.
சொல்ற ரம்னி, அப்படித்தானே இருந்தேன். அப்படிதான்டா சொல்ல முடியலடா ரமணி.
அப்பா என்னை கொண்டு போய் சேர்த்துக்கூட கொஞ்ச நேரத்துல எனக்கு விஷம் ஏதோ இடுப்பெல்லாம் வந்துச்சு பாப்பா. அப்பா என்ன கட்டுப்பட்டாலோ என்ன செய்தாலோ எனக்கு ஏதோ சர சர சரன்னு ஏறிடுச்சு பாப்பா. அப்பா ஏதோ இந்த அம்மன் சன்னிதானத்தில் ஏதோ சந்தோஷம் இல்லை, வீட்டில் மன நிம்மதி இல்லை. அப்பா அப்பா ஏதோ நான் செத்து மாலை மடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிட்டேனா, ஏதோ இப்போ தானே நான் செத்துட்டேன்.
சொல்ற ரமணி, சொல்ற ரமணி,
அப்பா அப்பா என்னுடைய பேண்ட் எங்கே, என் சட்டை எங்கே,
அது சொல்ற ரமணி. ரமணி வீட்டில் இருக்குதுடா ரமணி.
எல்லாம் வீட்டில் இருக்குடா.
என்னோட ஆஃப் நிக்கர் எங்கே, ஷார்ட்ஸ் எங்கே பாப்பா?
எல்லாம் வீட்டில் இருக்குதுடா.
அப்பா ஏதோ என் நடை அழகு, என் உடை அழகு, என்னோட பருவ அழகு.
எல்லாம் துவச்சி மடிச்சு வச்சுக்கிறேன்டா.
அம்மா அம்மா என்னை பார்த்து பார்த்து என் போட்டோ பார்த்து பார்த்து அழுவுறியா அம்மா?
ஆ சொல்ற ரமணி, ரமணி சொல்றா.
அம்மா இன்னைக்கு யார் இருக்காங்கம்மா அம்மா? ஏதோ மகனே மகனேன்னு சொன்னா கூட ஏதோ என் தம்பி இருக்கான் பார், என் அண்ணன் இருக்கான் பார், சுரேஷு பார்த்துக்கடா, நீ
சொல்றேன், பார்த்துக்கிறேன்,
அப்பா அம்மாவை பார்த்துக்கிறியா? ஏதோ அப்பா கையில் சொல்லு, சித்தப்பா கையில் ஏதோ நான் கேட்டேன்னு சொல்லு.
பார்த்துக்கிறேன். சொல்லுமா,
ஏதோ அப்பாவாடா, ஏதோ என் சித்தப்பா அது மாங்கல்ய ஸ்தானத்தின் பிரகாரம் நிம்மதி இல்லாதது.
சொல்லுமா.
அப்பா சித்தப்பா
ஆ சொல்லுப்பா.
உன் மேலே நான் எந்த குறையும் சொல்லலை, என்னையே இப்படி குறை சொல்கிற குறை சொல்கிறேன்னு. எங்கள் அப்பாவுக்கு நான் ஒரே மகன், புரியுதா இல்லையா?
அது இல்லைடா தம்பி, அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்து நான் தான் சேலத்துக்கு மறுபடியும் எடுத்துன்னு போயிட்டேன்.
ஏதோ
இதே ஹாஸ்பிட்டலுக்கு தான் இங்கே இருந்துச்சேன்னு
என்னை அலைய அலைன்னு அலைய வச்சிங்களே, அதுலேயே எனக்கு நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிடுச்சு. சித்தப்பா சித்தப்பா நான் பேசவும் முடியல, என்னால் வாழ்க்கையை நடத்தவும் முடியல, வாழ்க்கை உருண்டோடின்னு போகுது.
நான் என்னடா பண்ணுறது தம்பி?
ஏதோ என்னுடைய அப்பா அம்மாவுக்கு காலம்தான் பதில் சொல்கிறது.
ரமணி தர்ம ஹாஸ்பிட்டல் இருந்தா பொழைச்சிக்கின்னு.
பிரச்சனை இருப்பேன் பாப்பா. அப்பா எங்கே தாய்த்து மகிமை இருக்கு, என்னை பேச விட மாட்டேங்கிறா பாப்பா. அப்பா எங்கே தாய்த்து இருக்கு, இந்த இந்த இடத்துல தாய்த்து எதுவும் இருக்கு பாப்பா?
தெரியலடா ரமணி, யாருக்கு யாருக்கிட்ட இல்லைடா.
யாரும் இல்லைடா ரமணி, யாரும் இல்லைடா.
இந்த இடத்துல எங்கே இருக்கு?
எடுத்துட்டு வெளியே போங்கப்பா.
நல்ல நிலைமைக்கு
ஆ சொல்லுப்பா.
அம்மா அப்பா பார்த்துட்டு தம்பியை பார்த்துட்டு மாமா அக்கா
நான் சரிடா ரமணி, இன்னும் பயப்படாதடா. ஆ சொல்றா.
நான் வாழணுமா உலகத்துல? வாழ பிறந்தவன் தானே, நான் சாக பிறந்தவனா?
இல்ல.
வாழ பிறந்தவன். ஏதோ ஒரு 10 நிமிஷம் நான் தன்னந்தனியாக இருந்திருந்தா ஏதோ அந்த விஷம் அது அப்படியே போயிட்டு இருக்குங்க. என்னை சீண்டி ஏதோ என்னை கடிச்சு உதிரிச்சு பாப்பா.
ம்.
இப்படி உதறினாங்க அப்பா அப்பா இப்படி உதிரிட்ட காலை இன்னும் என்னை பிடிச்சிச்சு, ஆட வாயை திறந்துச்சு.
ரமணி
புரியுதா சித்தப்பா?
ஆ ஆ சொல்லுப்பா சொல்லுப்பா.
எதுக்கெல்லாம் என் மாமா, என் அத்தை பையன் மாமா, மாமா, ஏதோ என் சித்திங்க, என் மாமாங்க, ஏதோ என் தம்பி, என் சித்தப்பா, ஏதோ எங்கள் அம்மா அம்மா.
ஆ சொல்லு. சொல்லு சொல்லு சொல்லு. ம். ம். ம்.
ஆயா
ஏம்மா.
பாட்டி, என்னை பார்க்க வந்துட்டீங்க, என்ன கொண்டு வந்தீங்க ஐயா? எனக்கு என்ன கொண்டு வந்த மாமா? அம்மா, உன் கையினால சாப்பாடு போட மாட்டியா மாமா? என்னைக்குமா சாப்பிட போற அம்மா? அம்மா அம்மா, என் வண்டி எங்க? வண்டி எங்கம்மா?
ஊர்ல இருக்குதா?
என் வண்டி இன்னும் யார் எடுப்பாங்க? என் தம்பி தான் எடுத்து ஓட்டணும். தம்பி, நீ எடுத்து ஓட்டுவியாடா?
ஆனா வாட்டுனது.
அண்ணனுக்கு அண்ணனா நீ தான் அண்ணன், அதனால தான் நான் அண்ணன் சொன்னேன்.
ஆமா.
நீ ஏதோ என்னை கோவிச்சுக்காதடா, நீ தானேடா அந்த வீட்டில் இருக்கிற, ஏதோ அந்த பிரகாரம் நீ தானேடா ஆம்பளை பிள்ளையா இருக்கிற, ஏதோ அதுதான் நீ தான் அண்ணன், நீ தான் தம்பி.
சரி, போச்சு. ஆமா.
எங்கள் அக்காவுக்கெல்லாம் நீ தான் தம்பி. ஏதோ நான் பிரித்து பேசலடா.
சரி.
ரமணி, ரமணி, நான் சித்தப்பா பேசுகிறேம்மா.
சித்தப்பா,
ரமணி, உன் கூட யாருன்னா இருக்காங்களா ஆவியா?
என் கூட தாத்தா மட்டும்தான் இருக்காரு.
பாட்டி?
இந்த பாட்டியெல்லாம் இல்லை என் கூட.
ஆ.
பாட்டி அனுப்பல இந்த அம்மன் சன்னிதானத்தில்.
ஆ.
ஏதோ எங்கள் அம்மன் சன்னிதானத்தில் தாத்தா, ஏதோ தாத்தா தான் நான் பார்த்தேன், யாரையும் பார்க்கல.
உங்கள் தாத்தா பாட்டி எல்லாம் இங்கே நல்லா இருக்காங்களாப்பா? ஆ. பேசுறியா இல்லையா உங்கள் தாத்தா பாட்டிக்கிட்ட?
ஏதோ நான் இன்னும் பேசலை, நான் பாம்பு குழியில் தான் இருக்கேன்ப்பா.
ஆ.
அப்பா, நான் பாம்பு குழியில் தானே இருக்கேன்.
ஆ. ஆ.
ஏன் இருக்கேன்னு சொன்னால், தாத்தா பாட்டிலாம் இருக்கும்போது இந்த நிம்மதியில்லா கதியில் ஆளாக்கிட்டாங்களா அந்த நிலப்புலங்கள் பகுதியில், ஏதோ அந்த வயக்காட்டில் சந்தோஷம் இல்லாத கதியில் தாத்தா பாட்டியெல்லாம் அந்த புத்துணர்வு புதையெல்லாம் இடித்து ஏதோ நிரவிட்டாங்களாம் அந்த இடத்துல.
ஆ. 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 ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ, புரியுது புரியுது.
அந்த கரையை.
ஆ.
அதனால தான் பாட்டி விட மாட்டேங்கிறாங்க அம்மன் சன்னிதானத்தில்.
ம். ஆ.
அப்பா அப்பா, இன்னும் யாருக்காக என்னோட ஏதோ பரிகாரம் செய்ய போகிற?
ஆ சொல்லு ரமணி.
என்னுடைய அக்காக்காகவா? அக்கா அக்கா, நான் உன்னோட வயிற்றுல வந்து பிறப்பேன். மாமா மாமா, ஏதோ உன் வயிற்றுல வந்து நான் பிறப்பேன்.
சொல்லு. ஆ.
சரி.
ஏதோ அப்போ என் பேர் வைக்காதே, ஏதோ ராம்ராஜின் பேர் வை பாப்பா. அப்பா அப்பா, ராமுன்னு பேர் வைப்பா, ராம்ராஜின் பேர் வை.
ஆ சொல்லு ரமணி சொல்லு. ராமனா? ராமராஜ்.
அது பிரகாரம் எம் ராஜின் பேர் வை. என் பேர் வேணாப்பா. இந்த ஊர் பொழப்பில் உலகம் பொறுப்பில் எதுவும் பொறுக்காத நான் கதியாயிட்டேன்.
ம். ம்.
அப்பா அப்பா அப்பா, சந்தோஷம் நான் கதியில் போயிட்டு எனக்கு நிம்மதி வேணும்னா என் சித்தப்பா இருக்காங்கப்பா.
சரி ரமணி, சரி ரமணி, சரி.
சித்தப்பா, என்னை விட்டு விட்டு போறிய சித்தப்பா.
ஆ, சொல்கிறேன் மணி. இல்லை, இங்கே தான் இருக்கேன்டா தம்பி.
இதோ என்னை அண்ணன் அறை விட்டு ஏதோ என் மாமா என் அத்தை பையனோட நாய் இருக்க, என் சித்தப்பாவோட நாய் இருக்க, என் தம்பியோட நாய் இருக்க. சுரேஷ், டேய்,
அண்ணா அண்ணா சொல்லுண்ணா.
என்னடா இந்த அண்ணனை பார்க்க வந்துட்டு நிம்மதி இல்லாத கதியில் ஆளாக்கிட்டேன். இதோ நீ கூட போகும் பாதை வரும் பாதை நடமாடும் பாதை இல்லை. அந்த தொழில் செய்கிற பார்த்தியா, அந்த தொழில் பாதையில் கூட ஏதோ அதை கொல்லாதடா.
ஆமாண்ணா. ஆ ஆ
இதை கொண்டினா படை வச்சு உன்னையும் வாட்டிடண்டா.
ஆ சரிண்ணா.
புரியுது?
ரமணி, அவன் பெங்களூர் அனுப்புகிறப்ப அதை விட்டுட்டு அவன் போய் அங்கே தொழில் செஞ்சு முன்னுக்கு நல்லா.